Welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான பருப்பு வடையும் பால் பாயசம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முதல்ல பால் பாயசம் ரெடி பண்ணிடலாம். நான் அதுக்கு ஒரு கப் அளவு, இது வந்து ஒரு 150 கிராம் அளவு உள்ள நான் வறுத்த சேமியா எடுத்துருக்கேங்க. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாயாசம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவு முந்திரி உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாங்க. கொஞ்சம் செவந்து வரட்டும். இப்போ நல்லா செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயே ஒரு அரை கைப்பிடி அளவு திராட்சையை சேர்த்துடலாம். இப்போ ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே நெய்யிலேயே நம்ம சேமியாவையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ சேமியாவும் நல்லா வறுத்தாச்சு, நெய்யில் நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாங்க. இப்போ பாயாசம் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் அரை லிட்டர் வந்து நம்ம பால் சேர்த்துடலாம். இப்போ நான் அரை லிட்டர் பால் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு 2 நிமிஷம் ஃபஸ்ட்டு நம்மளாம் கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு தான் நம்ம சேமியாலாம் சேர்க்கணும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். பால் வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள். ஒரு 2 நிமிஷமாக நல்லா பால் கொதிக்குது. இப்போ நம்ம சேமியாவை வறுத்த சேமியாவை சேர்த்துடலாங்க. இப்போ இது பால்லே நல்லா வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும்.
பாருங்கள், இப்போ நல்லாவே சேமியா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ 200 கிராம் அளவுனா சர்க்கரை சேர்க்குறக்கு. இதை நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொதிச்சிட்டு இருக்கும்போதே ஒரு 4 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். அது கூடவே நம்ம நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சையும் சேர்த்துடலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். பாருங்க, பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம பருப்பு வடை தாங்க ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப் அளவு நான் கடலைப்பருப்பு எடுத்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வச்சுருக்கேங்க. பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதிலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாங்க. ஏன்னா கடைசியாக அரைச்சதுக்கு பிறகு கொஞ்சம் வந்து உங்களுக்கு வடையில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் முழுசு முழுசாக கடந்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக இது தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 3 வரமிளகாய், நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சோம்பு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இது கூடவே நம்ம வந்து பருப்பை வந்து 2 டைமாக போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா பருப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால. இது கூடவே இப்போ பாதி பருப்பை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். பாருங்கள், இந்த மாதிரி குறை குறைப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ மீதம் இருக்க பருப்பையும் நம்ம அதே மாதிரி குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், மீதம் இருக்க இந்த பருப்பையும் அதே மாதிரி குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதையும் அது கூட சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த அரைக்காமல் பருப்பு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அடுத்ததாக பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி இது ரெண்டுமே சேர்த்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாங்க. அடுத்ததாக ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அடுத்ததாக கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா இதை உருட்டி நம்ம வடையாக ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையுமே தட்டி வச்சிடலாம். ஏன்னா ஒன்று ஒன்றா நம்ம தட்டி போடுறதுக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டு போட்ட வடையெல்லாம் ரொம்ப கருகி போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம தட்டிடலாம். லேசாக உருட்டி ஒரு உள்ளங்கையில் வச்சு லேசாக அப்படி ப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம தட்டி வச்சிடலாங்க. இப்போ தேவையான வடையெல்லாம் நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு தட்டி வச்சாச்சுங்க. இப்போ பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம வடை பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்தாச்சுங்க. எண்ணெய் வந்து சூடாகிட்டு இருக்குது. ரொம்ப வந்து எண்ணெய் வந்து ரொம்ப ஓவர் சூட்டில் இருக்கக்கூடாது. வடை வந்து மேலே மட்டும் உங்களுக்கு நல்லா அந்த ப்ரௌன் கலர் வந்துடும், உள்ளார வேகாமல் இருக்கும். ஓரளவுக்கு மட்டும் நம்ம சூடான எண்ணெயாக இருந்தது அப்படின்னா தான் உங்களுக்கு மேலேயும் சரி உள்ளாரையும் சரி நல்லா வெந்து வரும். இப்போ ஒரே ஒரு கருவேப்பிலை இலை மட்டும் நம்ம போட்டு பார்க்கலாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் சூடாகணும். பாருங்கள், அந்த இலை வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கரெக்டான பக்குவத்தில் உங்களுக்கு எண்ணெய் சூடாக இருக்குது. இப்போ நம்ம தட்டி வச்ச வடையை போட்டுடலாங்க. உங்களுக்கு அகலமான பாத்திரமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நிறைய வடை ஒரே நேரத்தில் உங்களுக்கு தட்டி போட்டுடலாம்.
ஒரு சைடு நல்லா வந்து உங்களுக்கு ப்ரௌன் கலர் நல்லா உள்ளரே நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம அடுத்த தடவை அடுத்த பக்கத்தை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்த சைடு திருப்பி போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா வேக விடணும். அப்போ தான் உள்ளரையும் நல்லா வெந்து வரும், மேலேயும் நல்லா ஒரு மொறுமொறுப்பு தன்மையோடு வெந்து வரும். பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாங்க. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ மீதம் இருக்க வடையும் நம்ம அதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுவும் நல்லா மொறு மொறுப்பாக வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதையும் எடுத்து தனியாக வச்சிடலாம். பாருங்கள், நல்லா மொறுமொறுப்பான பருப்பு வடை. பாருங்கள், ஒரு ருசியான சேமியா பால் பாயாசம் பருப்பு வடை ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். உள்ளரையும் எப்படி நல்லா வெந்திருக்குன்னு பாருங்கள். பாயாசம் பருப்பு வடை ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு சின்ன லைக் கொடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.